பாட்டி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட கால் டாக்ஸி புக் பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்லவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு எங்கம்மா போகணும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, நம்ம கிராமத்தில் பக்கத்து வீட்டு பரிமளா இருக்கால, அவள் பொண்ணை வந்து இங்கே தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, அவளுக்கு குழந்தை பிறந்திருக்கு, நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு சரிம்மா முத்துவனா வர சொல்கிறேன், அவன் கூடயே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, இல்லைப்பா அவன் காலையிலேயே ஏதோ முக்கியமான சவாரி இருக்குன்னு சொல்லி போயிட்டான், அவனை எதுக்கு கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் நான் வந்தேன்னா அவங்க கூட நின்று பேசிகிட்டு இருக்க வரைக்கும் அவன் வெயிட் பண்ணிட்டு இருப்பான், அவனுக்கும் வேலை கெடும், வேண்டாம் நீ கால் டாக்ஸி புக் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு இன்னி கொஞ்ச நேரத்தில் மீனா வந்துடுவா, அவளை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ பாட்டி சொல்கிறாங்க, வேண்டாப்பா அவளே பூக்கடை அங்கேயும் இங்கேன்னு சொல்லி அலைஞ்சிட்டு இருக்கா, பத்தாதுக்கு வீட்டிலே வந்து அவளை வேலை செய்யணும், நானே போயிட்டு வந்துடுறேன், இப்போ என்ன கால் டாக்ஸியில் போனால் பத்திரமா வரப்போகிறேன், சரி நீ இப்போ புக் பண்ணி தரையா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் சரிம்மா சரிம்மா நான் பண்ணித்தரேன், சரி எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாரு. அப்போ பாட்டி சொல்கிறாங்க குருவம்பாளையம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அவரும் கால் டாக்ஸி புக் பண்ணி கொடுத்துட்றாரு. பாட்டி பார்த்தீங்கன்னா கிளம்பி போகிறாங்க. இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர் இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயா நேற்று பேசின விஷயத்தை நினச்சிட்டு இருக்காங்க. மீனா வீட்டிலேருந்து எப்படி அவங்க அம்மா தங்கச்சி தம்பி எல்லாருமே சந்தோஷமா வந்துட்டு போறாங்க, உங்க அம்மா மட்டும் உயிரோட இருந்திருந்தா அவங்களும் வந்துட்டு போயிருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி விஜயா கேட்டதுல இருந்து ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா ஞாபகமாவே இருக்கு. அப்போ அதை பார்த்து வித்யா இருந்துட்டு என்னாச்சு ரோஹிணி ஏன் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை எனக்கு ஒரே அம்மா ஞாபகமாவே இருக்கு, அவங்கள பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும் சரி நீ போய் பார்த்துட்டு வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் ரோஹிணி சொல்றாங்க, இல்லை நான் அம்மாக்கு ஃபோன் பண்ணி பேசினேன், அடுத்த வாரம் வரேன்னு சொல்லியிருக்கேன், ஆனால் இருந்தாலும் எனக்கு என்னமோ அம்மா ஞாபகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ வித்யா இருந்துட்டு அப்போ எதுக்கு யோசிக்கிறேன் இன்னைக்கே போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ ரோஹிணியும் பார்த்தீங்கன்னா கிளம்பி போறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு அலறாங்க. அதை பார்த்து அவங்க அம்மா பதறி போயிட்டு என்னாச்சு கல்யாணி ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆனால் ரோஹிணி எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா இருந்துட்டு என்னாச்சுமா உன்னை பற்றி ஏதாவது வீட்டில் தெரிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ரோஹிணி இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு உன் ஞாபகமாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க அம்மா யோ இவ்வளோதானா, நான் கூட என்னமோ ஏதோன்னு சொல்லி பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, இல்லைம்மா நேற்று முத்து மீனாக்கு கல்யாண நாள், அவங்க கல்யாண நாளுக்கு பார்த்தீங்கன்னா மீனா வீட்டிலேருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அதை பார்த்து ஆண்டி இருந்துட்டு உங்கள் அம்மா உயிரோட இருந்திருந்தா அவங்களும் வந்திருப்பாங்களே, நீயும் சந்தோஷமாக இருக்கலாம்ல அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டதுலேருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுமா, நீ உயிரோட இருந்தும் நான் அவங்க கிட்ட எங்கள் அம்மா இல்லைன்னு சொல்லி சொல்லி வச்சிருக்கேன், அதை நினச்சி எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ அவங்க அம்மா இருந்துட்டு சரி விடு கல்யாணி, நீ என்ன வேணுன்ட்டா சொன்ன உன் சூழ்நிலை அப்படி அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் விளையாடிட்டு இருந்த கிறிஸ் பார்த்தீங்கன்னா ஓடி வந்துட்டு ஐ கல்யாணி அத்தை எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறான். அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா கிறிஷை கட்டி பிடிச்சி ரொம்ப நேரம் கொஞ்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்து ரோஹிணியோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவலையாக இருக்குது. பெத்த பையனை இப்படி தனியாக பிரிஞ்சு தவிச்சு நிற்கிறாளே, நம்ம பொண்ணோட வாழ்க்கை இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வேதனைப்படுறாங்க. அப்போ கிறிஷ் இருந்துட்டு என்னத்த நீங்கள் போன டைம் போகும்போது என்ன சொல்லிட்டு போனீங்க, நான் சீக்கிரம் வரேன்னு சொன்னீங்கல்ல, ஆனால் இவ்வளோ நாள் கழிச்சு தானே வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு ரோஹிணி பார்த்தீங்கன்னா எதுவுமே பதில் சொல்ல முடியாமல் கிருஷ பாவமாக பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாட்டி பார்த்தீங்கன்னா அவங்க தெரிஞ்சவங்க வீட்டுக்கு வந்து குழந்தைய பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் சரிப்பா ரொம்ப நேரம் ஆச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டயே சொல்லி ஒரு கால் டாக்ஸி புக் பண்ணி தர சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரோஹிணி இருந்துட்டு சரிம்மா நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ அவங்க அம்மா இருந்துட்டு என்ன ரோஹிணி இப்போ தான் வந்து அதுக்குள்ளே கிளம்புறேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, இல்லைம்மா நான் உன்னை பார்க்க அடுத்த வாரம் வரேன்னு தானே சொல்லியிருந்தேன், ஆனால் என்னன்னே தெரில எனக்கு உன் ஞாபகமாகவே இருந்துச்சு. அப்போ வித்யா தான் இருந்துட்டு சரி அப்போ இன்றைக்கே நீ போய் உங்கள் அம்மாவை பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டா, நான் இங்கே வரதா எந்த பிளானுமே முன்னாடியே பண்ணவே இல்லைம்மா, ஒருவேளை திடீர்னு மனோஜுக்கு இது பார்லர் வந்துட்டாரு அப்படின்னு நான் மாட்டிக்குவேன், ஸோ நான் கிளம்புறேம்மா, நான் வேணா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே கிறிஷ் பார்த்தீங்கன்னா என்னத்த நீங்கள் இப்போ தானே வந்தீங்க அதுக்குள்ளே கிளம்புறீங்களான்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கான். அப்போ கிறிஷை பார்த்த ரோஹிணிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க பேக்லேருந்து ஸ்வீட்டு சாக்லேட் எல்லாம் வாங்கிட்டு வந்து அதை எடுத்து கிறிஷ் கிட்ட கொடுத்துட்டு அத்தை சீக்கிரம் வரண்டா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அப்போ அவங்க அம்மா இருந்துட்டு சரிம்மா எப்படி போகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லைம்மா நான் கால் டாக்ஸி புக் பண்ணியிருப்பேன் கொஞ்சம் நேரத்தில் வந்துருன்னு சொல்லி ரோஹிணி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாட்டி பார்த்தீங்கன்னா என்னப்பா கால் டாக்ஸி புக் பண்ணி இவ்வளோ நேரமாச்சு இன்னைக்கு காணமே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் கரெக்டாக அந்த நேரம் பார்த்து கால் டாக்ஸி சவுண்டு கேட்குது. அப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா ஆ வந்துருச்சாட்டிருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. ஆனால் அந்த கால் டாக்ஸி பார்த்தீங்கன்னா இங்கே ரோஹிணி வீட்டுக்கு தான் வந்து நிற்கிது. அதை பார்த்து தூரத்துலேருந்து பார்த்த பாட்டி என்ன கால் டாக்ஸி அங்கேயே நிற்கிது, ஒருவேளை அட்ரஸ் தெரியலையோ என்னமோ கால் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லவும் கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வராங்க. அப்போ அது அந்த வீட்டில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, ஓ அவங்க புக் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, நம்ம கால் டாக்ஸி இன்னி வரல அப்படின்னு சொல்லி பாட்டி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டி பார்த்தீங்கன்னா இது என்ன நம்ம ரோஹிணி மாதிரியே இருக்குன்னு சொல்லி ரோஹிணி பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கிறிஷும் கிறிஷோட பாட்டி ரெண்டு பேருமே வெளியே வந்து நிற்கிறாங்க. அப்போ கிறிஷ் பார்த்தீங்கன்னா அத்தை போகாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியோட காலை கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்கான். அதை பார்த்தா ரோஹிணி கிறிஷை தூக்கி வச்சுட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டி தூரத்துலேருந்து பார்த்துட்டே இருக்காங்க. இது என்ன நம்ம ரோஹிணி மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கவும் அவ எப்படி இங்கே வருவா, அவ மலேசியா கரியாச்சு, அவளுக்கு எப்படி இங்கே சொந்தக்காரங்க இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யாரோ ஒரு குட்டி பையனை வேற தூக்கி கொஞ்சிட்டு இருக்காளேன்னு சொல்லி பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தேகமாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வீட்டுக்காரங்கிட்ட யார் அந்த பொண்ணு புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ அந்த வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, அது அந்த அம்மாவோட பொண்ணு தான் சென்னையில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சென்னையிலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம். அப்போ அந்த பொண்ணு தூக்கி வச்சுட்டு இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணோட பையன் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஷாக்காக இருக்குது. அப்போ அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்கவும் அப்போ அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிறாங்க. ஆமாம்மா அந்த பொண்ணோட அப்பா சரியான குடிக்காரன், ஊரு ஃபுல்லாக கடன் வாங்கி வச்சிருந்தான். அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு அந்த ஆளுக்கு துப்பில்லை, அதனால ஒரு வயசான ஆளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைய கட்டி வச்சுட்டா. அந்த பிள்ளைக்கு கல்யாணத்தில் இஷ்டமே இல்லை. ஆனால் இந்த பிள்ளையோட அப்பா பார்த்தீங்கன்னா அந்த ஆள் பணக்காரன்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக கல்யாணம் பண்ணி வச்சுட்டான். அந்த ஆள் பார்த்தீங்கன்னா வயசான ஆள் மட்டும் கிடையாது, சரியான குடிக்காரன். ஒரு குழந்தை ஒன்று பிறந்ததுமே அந்த ஆளும் செத்து போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா குழந்தையோட அவங்க அம்மா வீட்டில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஏதோ சென்னையில் பியூட்டிஷியன் படிக்கிறதுக்காக போச்சு. அப்புறம் அப்படியே அங்கே போன இடத்துல யாரோ ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிச்சு. அதுக்கப்புறம் அப்பப்போ வந்து பையனையும் அவங்க அம்மாவையும் பார்த்துட்டு போகு அப்படின்னு சொல்லி சொல்லவும் பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர டவுட் ஆகுது. சென்னையில் இருக்குன்னு சொல்கிறாங்க, பியூட்டிஷியன் வேற சொல்கிறாங்க, ஒரே குழப்பமா இருக்கேன்னு சொல்லிட்டு ரோஹிணியே பாட்டி பார்த்துட்டு இருக்காங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா ரோஹிணி காலையில் போட்டிருந்த அதே ட்ரெஸ் தான் இங்கே போட்டிருக்காங்க. அதை பார்த்தா பாட்டி கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க இது ரோஹிணி தான் சொல்லிட்டு. அப்போ அந்த வீட்டுக்காரங்க பாட்டியை பார்த்து உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ பாட்டி இருந்துட்டு தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காம இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்ச பொண்ணு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு சென்னையில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்கவும் ஆமாம்மா அந்த பொண்ணு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிச்சுல்ல, அதனால் அங்கே தான் இருக்குது, அப்பப்போ இந்த பையனை பார்த்துட்டு போகும், பத்தாவதுக்கு அந்த பொண்ணு இப்போ பியூட்டி பார்லர் வரை வச்சிருக்குதா அப்படின்னு சொல்லி சொல்லவும் பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷாக் ஆகுது. அதுக்கப்புறமா அந்த வீட்டுக்காரம்மா சொல்கிறாங்க, இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணமே குழந்தை இருக்குங்கிற விஷயம் அந்த சென்னைக்காரங்களுக்கு தெரியாது போல இருக்குது. ஏன்னா எப்பவுமே இந்த பொண்ணு மட்டும்தான் தனியாக வருது, கூட அவங்க வீட்டுக்காரு வேற யாரும் வந்ததே இல்லை, நாங்கள் இவங்க கிட்ட அவ்வளோக்கு பேசுறது இல்லை, நம்மளுக்கு என்ன ஏதுன்னு சரியா தெரியல அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்ட பாட்டி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ரோஹிணி தான் சொல்லி ஃபுல்லாக கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கால் டாக்ஸியும் வந்துடுது. அப்போ பாட்டி வந்துட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லிட்டு கால் டாக்ஸி ஏறிடுறாங்க. கால் டாக்ஸியில் வந்துட்டு இருக்க பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா மனசே ஆறல. இந்த ரோஹிணி என்னமோ பணக்காரி கொஞ்சம் திமிர் பிடிச்சவ அப்படின்னு தான் நினச்சோம், ஆனால் இவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருப்பான்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லையேன்னு சொல்லி பாட்டிக்கு ரொம்பவுமே ஷாக் ஆகுது. பத்தாவதுக்கு இந்த விஜயா இவளை மலேசிய மருமகன் தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு நம்ம மீனாவை எப்படியெல்லாம் குடும்பப்படுத்தியிருக்கா, ஆனால் இவளோட ஃப்ராடுத்தனமெல்லாம் அவளுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே வராங்க. பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிற வரைக்கும் கூட மனசு தாங்கல. உடனே பார்த்தீங்கன்னா விஜயாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உனக்கு குருவம்பாளையத்தில் யாராவது சொந்தக்காரங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னத்தை புதுசாக கேட்குறீங்க, அங்கே யாரும் நம்மளுக்கு சொந்தக்காரங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ உன் மருமக ரோஹிணிக்கு சொந்தக்காரங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்குறாங்க. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டு, என்னத்த சொல்கிறீங்க, அவள் மலேசியாலேருந்து வந்த பொண்ணு, அவளுக்கு எப்படி அந்த கிராமத்தில் போய் ஆள் தெரிஞ்சவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ பாட்டி இருந்துட்டு சிரிக்கிறியா, உன் பொழப்பதான் இப்போ சிரிப்பாக சிரிக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா என்னத்த சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி சொல்லவும், உன் மருமக பண்ணின லட்சணத்தை நான் நேரில் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பாட்டி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஆனால் விஜயா பார்த்தீங்கன்னா என்ன அத்தை ஃபோன் பண்ணி சம்மந்தம் இல்லாமல் என்னென்னமோ சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி புலம்பவோ, அப்போ அங்கே வந்து அண்ணாமலை என்னன்னு சொல்லி விசாரிக்கிறாரு. அப்போ விஜயா சொல்கிறாங்க, என்னன்னே தெரியலைங்க அத்தை என்னமோ குருவம்பாளையத்தில் உனக்கு சொந்தக்காரங்க இருக்காங்களா ரோஹிணிக்கு சொந்தக்காரங்க இருக்காங்களான்னு கேட்குறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலைங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரோஹிணி பியூட்டி பார்லருக்கு வந்துடுறாங்க. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா என்ன உன் அம்மாவை பார்த்தியா, உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ரோஹிணி இருந்துட்டு ஆ பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த பாட்டி பார்த்தீங்கன்னா பயங்கர கடுப்பில் இருக்காங்க. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா என்னத்த ஃபோனில் என்னென்னமோ சொன்னாங்க, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆமாம் உனக்கு எதுதான் புரிஞ்சிருக்கு, வீட்டுக்கு வந்த மருமகளே உனக்கு புரிஞ்சுக்க தெரியல, நான் சொல்கிறத உனக்கு புரிய போகுது அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதை கேட்ட விஜயாக்கு இன்னி தலை சுத்துது, என்ன அத்தை சம்மந்தம் இல்லாமையே பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்னம்மா என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்கன்னு சொல்லி கேட்கவும், இனி நடக்கிறதுக்கு என்னப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா அண்ணாமலை ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா விஜயாவை பார்த்து, இந்த ரோஹிணி நிஜமாலுமே மலேசியாக்காரி தானா, அவங்க அம்மா அப்பா சொந்தக்காரங்களையெல்லாம் நீ பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு என்னத்த திடீர்னு ரோஹிணி ஃபேமிலி பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லவும், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, அவளை பற்றி உனக்கு ஏதாவது முழுசாக தெரியுமா, அவளை பற்றி விசாரிச்சியா நீ முன்னாடியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீ சும்மா இருப்பா அப்படின்னு சொல்லி விஜயாட்ட நீ சொல்லு, ரோஹிணி பற்றி கல்யாணத்துக்கு முன்னாடி நீ நல்லா விசாரிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், விஜயா ஒன்றும் புரியாமல் என்னாச்சு அத்தை, அவள் நல்ல பொண்ணு தானே, மலேசியா பொண்ணு, பணக்காரி வேற, நம்ம பார்வதி தான் ரோஹிணி பற்றி என்கிட்ட சொன்னா, பத்தாவதுக்கு பியூட்டி பார்லர் வச்சு அந்த பொண்ணு நல்லா சம்பாதிக்குதுன்னு சொன்னா, நம்ம மனோஜுக்கு பிடிச்சி போச்சு, அதனால தானே கல்யாணம் பண்ணி வச்சோம், ஏன் இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு பாட்டி இருந்துட்டு வீட்டுக்கு வரப்போகிற மருமகளை பற்றி முன்ன பின்ன ஒன்றும் விசாரிக்கல, பணக்காரின்னு சொன்னமே உடனே தலையாட்டிட்டியா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மனோஜ் ரோஹிணி வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ ரோஹிணியை பார்த்த பாட்டி பயங்கர கோவப்பட்டு, ஆமாம் உன் அப்பா மலேசியாலேருந்து எப்போ வராரு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா என்ன வீட்டுக்குள்ளே வந்து வர்றதுக்கு முன்னாடி பாட்டி இப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கு பாட்டி இருந்துட்டு என்ன என்ன போய் சொல்லி சமாளிக்கலாம்னு யோசிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ விஜயா இருந்துட்டு என்னாச்சு அத்தை உங்களுக்கு, எதுக்கு நீங்கள் ரோஹிணி பற்றி இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் பாட்டி பார்த்தீங்கன்னா ரோஹிணி பார்த்து நான் உன்னதான் கேட்குறேன், உங்கள் அப்பா எப்போ வருவார் மலேசியாவிலேருந்து அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ரோஹிணி இருந்துட்டு இல்லை இப்போ அவர் ஜெயிலில் இருக்காரு, கொஞ்ச நாள் ரிலீஸ் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பாட்டி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிட்டு எவ்வளோ தைரியமாக பொய் சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ரோஹிணி பார்த்துட்டு இருக்காங்க. இவகிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசினா ஆகாதுன்னு சொல்லிட்டு பாட்டி பார்த்தீங்கன்னா சரி நான் நேரடியாகவே கேட்குறேன், உனக்கு குருவம்பாளையத்தில் சொந்தக்காரங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா அல்ல விட்டுருது, என்ன நான் கேட்டுட்டே இருக்க பதில் சொல்லாமல் இருக்க, உனக்கு குருவம்பாளையத்தில் சொந்தக்காரங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை பாட்டி எனக்கு யாரும் அங்கே தெரியாதே அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஓ அப்போ கிறிஷு அவங்க பாட்டி உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பாட்டி. அதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு. என்னது நம்ம அம்மாவை இப்போ தான் போய் பார்த்துட்டு வந்தோம், அதுவும் யாருக்கும் தெரியாம தானே போய் பார்த்துட்டு வந்தோம், பாட்டியும் வீட்டில் தான் இருக்காங்க, எப்படி திடீர்னு வந்து இதை பற்றி கேட்குறாங்களேன்னு சொல்லி பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சமாளிச்சுட்டு இல்லை பாட்டி கிறிஷும் அவங்க பாட்டியும் எனக்கு தெரியும், அவங்க இங்கே வீட்டுக்கு வந்திருக்காங்க, அது மூலியமாக தான் எனக்கு தெரியும்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. என்னத்த நீங்கள் இதுக்கு தான் இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தீங்களா? ரோஹிணி மலேசியாக்காரி பணக்காரி, அவங்க ஏதோ அன்னாடங்காச்சிங்க, சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்காங்க, அவங்கள போய் ரோஹிணியோட சொந்தக்காரங்க நினச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா செம கோவம் வருது. இருந்தாலும் அதை வெளிக்காட்ட முடியாத சூழ்நிலையில அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு பாட்டி இருந்துட்டு ஆமா உனக்கு பால் எது கல் எதுன்னே தெரிய மாட்டேங்குது, அதான் பணக்கார மருமகன் இவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுன, அதான் அவன் உன் தலையில மிளகாய் இறைச்சிட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அப்ப பாட்டி இருந்துட்டு ரோஹிணி பார்த்து உனக்கு கிறிஷோட பாட்டிக்கு என்ன சம்மந்தம், உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா என்ன பாட்டி நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு ரோஹிணி இப்படிலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, ஆமாண்டா சம்மந்தப்பட்ட கேள்வியெல்லாம் நீ கேட்காதங்காட்டி தான் இப்போ நீ ஏமாந்து போய் நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஐயோ பாட்டிக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருச்சு போயிடுச்சு, நம்ம வாழ்க்கை அவ்வளோதானா அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்னம்மா விஷயம், எதாக இருந்தாலும் நேரடியாக சொல்லுங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ பாட்டி சொல்கிறாங்க, நான் இன்னைக்கு ரோஹிணியை பார்த்தேன், குருவம்பாளையத்துக்கு நான் போயிருந்தப்ப ரோஹிணி அங்கே பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு என்னத்தான் நீங்கள் அவள் பியூட்டி பார்லர் போயிட்டு இப்போ தான் வரா, அவள் எதுக்கு குருவம்பாளையம் போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு பாட்டி டென்ஷன் ஆகிட்டு ஏ விஜயா நீ வாயை மூடிட்டு நில்லு, நான் உன்னை எதுவும் கேட்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை பார்த்து கேட்குறாங்க, நீ இன்னைக்கு குருவம்பாளையம் போனா தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும் ரோஹிணி பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் பயந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி நம்ம அம்மா வீட்டுக்கு போனதை பார்த்துட்டாங்க போல இருக்கு, இல்லைன்னா யாருக்குமே தெரியாது, எப்படி திடீர்னு இப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அம்மா இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்களே, இப்போ இவ்வளோ தூரம் பேசுறாங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு அவரும் அமைதியாக நின்றுட்டு இருக்காரு. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, என்ன எதுவுமே பேசாமல் நின்றுட்டு இருக்க, உன்னை பற்றி எல்லாம் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்க, நீ ஏன் உன் வாயால் உண்மை சொல்றியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்புறம் ரோஹிணி பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் அழுதுட்டு நிற்கிறாங்க.
ரோகிணி அழுகிறத பார்த்த விஜயாவுக்கு ரொம்ப குழப்பமாகுது. இவ்வளோ நேரம் இவளுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம பேசிட்டு இருந்தோம், இவ என்ன அழுகிறா, அப்போ இவன் மேலே ஏதாவது தப்பு இருக்குமா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி ரோஹிணியை பார்த்து, இப்போ எதுக்கு அழுது நாடகம் ஆடுற, இந்த மாதிரி நாடகம் ஆடுற விஷயம் எல்லாம் விஜயாவோட வச்சுக்கோ, இப்போ நீயா ஒழுக்கமாக உன் வாயால் உண்மையை சொல்கிறியா, இல்லை அந்த கிருஷையும் அவங்க பாட்டியும் இங்கே கூட்டிகிட்டு வந்து அவங்க வாயால் உண்மையை சொல்ல வைக்கவா அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்குறாங்க. அதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா தலை சுற்றி மயக்கமே வர மாதிரி ஆயிருது. பாட்டி இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பேசுகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருக்கும், இதுக்கு மேலே நம்ம மூடி மறைச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை, பேசாமல் நம்மளே எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணி எல்லாம் நடந்த விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அதை கேட்டால் அண்ணாமலையும் சரி மனோஜும் சரி பயங்கர ஷாக்காகி நிற்கிறாங்க. ஆனால் அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கோபமும் வருது, ஷாக் ஆகுது. அடி பாவி, இத்தனை நாளாக உன்னை மலேசிய மருமகன் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுன, என்னையே இப்படி ஏமாத்திட்டியா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கு பாட்டி இருந்துட்டு, இப்போ கோவப்பட்டு என்ன பண்ணுறது, நீ முன்னாடியே எல்லாம் விசாரிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆனால் விஜயா பார்த்தீங்கன்னா ரோஹிணியை பார்த்து, அந்த மீனாவியெல்லாம் நான் மட்டமாக பேசி உன்னை எவ்வளோ தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுனேன், ஆனால் எங்கிட்ட கூட நீ எந்த உண்மையும் சொல்லாம விட்டுட்டியேன்னு சொல்லிட்டு ரோஹிணியை அடிக்க போறாங்க. இப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா விஜயாவை தடுத்துட்டு, இப்போ கோவப்பட்டு என்ன பண்றது, நடந்தது நடந்து போச்சு, என்ன ஆனாலும் நம்ம வீட்டு மருமகள் ஆயிட்டா, இனி என்ன நடக்க போதோ அதை தானே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ பாட்டி ரோஹிணி பார்த்து சொல்றாங்க, இப்போ கூட விஜயா சொன்னதை கேட்ட இல்லை, அவகிட்ட நீ உண்மை சொல்லல அப்படின்னு சொல்லி தான் அவ கோவப்படுறா, அந்தளவுக்கு அவ உன் மேல நம்பிக்கை வச்சிருந்தா, நீ அவகிட்டையாவது நடந்து உண்மையை சொல்லியிருக்கணும், இல்லையா நீ கல்யாணம் பண்ணிக்க போற மனோஜ் கிட்டையாவது உண்மையை சொல்லியிருக்கணும். ஒருவேளை உண்மையை சொன்னா அவன் கல்யாணத்துக்கு முன்னாடி ஏத்துக்குவானா இல்லையோன்னு சொல்லி உனக்கு பயம் இருந்திருக்கு, ஆனா கல்யாணமா இத்தனை நாள் ஆயிருக்குது, இத்தனை நாளுக்குள்ளேயாவது அவன்கிட்ட நீ நடந்த விஷயத்த சொல்லியிருக்கணும்ல, அதை கூட நீ செய்யலையில்ல. பாட்டி இப்படி சொன்னதை கேட்ட மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா ரோஹிணி மேல பயங்கர கோவம் வருது. அப்ப அண்ணாமலை ரோஹிணி கிட்ட, என்னம்மா இதெல்லாம் ஒரு வார்த்தை எங்ககிட்ட சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப பாட்டி சொல்றாங்க, இனி நடந்ததை பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை, இனி என்ன நடக்க போறதுங்கிறது மனோஜ் கையில தான் இருக்கு, ஏன்னா காலத்துக்கு அவன் தான் இவ கூட வாழ போறவன், அவன் என்ன முடிவெடுக்கிறானோ அதை தான் இந்த குடும்பம் ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லிடுறாங்க. அதை கேட்ட ரோஹிணி மனோஜ் என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜியை அழுதுட்டே பார்த்துட்டு இருக்காங்க.